சார், இந்த ரோடு வந்து மதுராந்தகத்திலிருந்து மரக்காணம் சூனாம்பேடு போகிற ரோடு சார். இந்த ரோட்டில் 9 ஏக்கர் 50 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்கு சார். புஞ்சை நிலம், ரெட் சாயில். இந்த நிலத்தில் இப்போது இருக்கிற விவசாயம் தேக்கு மரம் விவசாயம் செய்திருக்காங்க சார். சின்ன சின்ன மரங்க தான். நம்ம இந்த இடத்த வந்து பிளாட் போடலாம் சார். இது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பாருங்கள். இதெல்லாம் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். இந்த இடம் வந்து பஸ் ஸ்டாண்டு ஒன்று வருது சார். இந்த லேண்டு பக்கத்துலேயே பழைய ஊர் என்ற ஒரு பஸ் ஸ்டாப். சித்தாமூர் டவுன்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த இடம் சார். இதெல்லாம் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். பாருங்கள், ஒரு சென்டின் விலை வந்து 1,30,000 சொல்கிறாங்க சார். நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். இதுதான் சார் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்பு. லெஃப்டில் திரும்பினா ஈஸியாக இருப்போம் சார். இந்த இடம் வந்து பஸ் ஸ்டாண்டு சார். பழைய ஊர் பஸ் ஸ்டாண்டு சொல்லப்படுகிறது. ஃப்ளாட் போட்டால் இந்த இடம் நல்லா விற்பனை ஆகும் சார். ஈசிஆர்லேருந்து வரவங்க மரக்காணம், சூனாம்பேடு, இந்த சுற்று வட்டார பகுதியிலிருந்து இந்த ஏரியாவுக்கு வருவாங்க சார். இந்த சித்தாமூர் பகுதிக்கு தான் வருவாங்க. இந்த சித்தாமூர் ஒரு செய்யூர் தொகுதியில் வருது சார். இது ஒரு ஜங்ஷன், நல்ல ஜங்ஷன். இந்த இடத்த வந்து நல்லா சூப்பரான இடம் சார். பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரோடு ஃப்ரண்டேஜ் சார். அப்புறம் சார் அந்த கார் போகுதுங்கள, அது வரைக்கும் சார் ஃப்ரண்டேஜ்.